அன்பிற்குரியவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா நீங்க நல்லா இருக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தோஷமா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இயேசு அதுக்கு தான் ஆசைப்படுறாரு, அதை தான் விரும்புறாரு இல்லைங்களா? இன்னைக்கு வந்து நான் எங்க இருக்கேன்னா ஒரு வாய்க்கால் பக்கத்துல இருக்கிறேன். இந்த வாய்க்கால் வந்து அநேக விவசாயிகள் பயனடைந்து கொள்ளும்படியாக நீர் ஓடிக்கொண்டிருக்கு. நம்ம அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எந்த நேரத்துல எப்போ தண்ணி வேணும், எந்த பாசனத்துக்கு எப்போ தண்ணி திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி சரியா அதெல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா? நம்மளோட ஆண்டவரும் அதே மாதிரிதான். எப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் உங்களை திருப்திப்படுத்துவாரு. இன்னைக்கு இந்த வாய்க்கால்ல பாருங்க, அருமையா தண்ணி ஓடிட்டு இருக்கு. நான் காலை நனைச்சுக்கிட்டே இளைப்பாரி கொண்டிருக்கிறேன். இந்த தண்ணீர் அநேக விவசாயிகளுக்காக திறந்து விடப்பட்டிருக்கு. நிறைய பேர் இந்த தண்ணீரால பயனடைய போறாங்க, பலனடைய போறாங்க. சரிங்களா? விவசாயிகள் விதையை விதைச்சு வைக்கிறாங்க. இந்த தண்ணீர் தான் அந்த விதையை விளைய வைக்குது இல்லையா? அவங்க பிரயாசப்படுறாங்க. இந்த தண்ணீர் ஆண்டவர் கொடுக்கிறது. அதன் மூலமா விவசாயிகள் ஒரு பலனை அனுபவிக்கிறாங்க, அறுவடை பண்றாங்க இல்லையா? நாம இன்னைக்கு ஒரு வேத வசனத்தை வாசிக்க போறோம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்க போறாரு. உங்ககிட்ட இருக்கிற பைபிளை எடுத்து வச்சுக்கோங்க, குழந்தைகள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. யோவேல் ரெண்டாம் அதிகாரம் எடுங்க. பழைய ஏற்பாட்டுல யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்ல கடைசி பகுதி, அத்தி மரமும் திராட்சை செடியும் பலனை தரும். ஆண்டவர் இந்த வசனத்துல பலனை பத்தி பேச வராரு. நம்ம நம்ம எல்லாருமே பலனுக்காக பிரயாசப்படுறோம் இல்லையா? நாம ஒரு காரியம் பண்றோம், ஒரு முயற்சி பண்றோம், அதுல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரயாசப்படுறோம். நிறைய பேர் எக்ஸாமுக்காக நீங்க முயற்சி பண்றீங்க, நிறைய அரசாங்க தேர்வுகளுக்காக நீங்க பிரயாசப்படுறீங்க, படிக்கிறீங்க, ராப்பகலா உழைச்சு படிக்கிறீங்க. அதுல ஒரு பலனை நீங்க எதிர்பார்த்து படிக்கிறீங்க, ஒரு உத்தியோகம் கிடைக்கணும்னு சொல்லி. நிறைய பேர் நிறைய முதலீடு போட்டு கடன்லாம் வாங்கி லோன்லாம் போட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அவங்க அதில் உழைக்கிறாங்க. அதன் மூலமா ஒரு பலன் வரும்னு சொல்லி அவங்க விரும்புறாங்க, நம்புறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நிறைய பேர் வேலைக்காக, இன்டர்வியூக்காக, நிறைய பேர் அந்த தகுதி தேர்வுகளுக்காக ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காக அவங்க நிறைய பிரயாசப்படுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட பிரயாசங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஆனா நாம பிரயாசப்படுறோம், ஆண்டவர் சொல்றாரு அதற்கான பலனை நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு. நீங்க ஒரு விதையை விதைக்கிறீங்க, ஒரே ஒரு பிரயாசத்தை பண்றீங்க. நிறைய பேர் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க, உங்களோட உழைப்பை போடுறீங்க, அதனுடைய பலன் நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, இவ்வளோ போனா போதும், நான் இவ்வளோ உழைக்கிறேன் பிரதர், ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கிறேன், ஒரு சின்ன ஒரு குடிசை தொழில், ஒரு சிறு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன் பிரதர், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன், அதுல இந்த அளவுக்கு பலன் வந்தா போதும், நான் திருப்தியா இருப்பேன், வரமாட்டேங்குது பிரதர், அதுக்காக நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இதே மாதிரியே வேதத்துல ஒரு மனிதன் இருந்தான். ரொம்ப கடுமையான ஒரு பஞ்ச காலம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப பஞ்சம்.
அந்த பஞ்சமான நேரத்துல அவன் விதை விதைக்கிறான். அவனோட பேர் வந்து ஈசாக்கு. நாம ஒரு வேத வசனத்தை வந்து படிப்போமா? ம் ஆதியாகமத்துல இருக்கு, பழைய ஏற்பாட்டுல. அந்த வேத வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளுவோம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. ஆதியாகமத்துல இருபத்தி ஆறாம் அதிகாரம், இந்த வேத புஸ்தகத்துடைய முதல் புஸ்தகம், சரிங்களா? இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். நீங்க பாத்தீங்களா எவ்வளவு நல்ல ஆண்டவர்னு? இந்த ஆசீர்வாதம் யார்கிட்ட இருந்து வந்தது? கர்த்தர்கிட்ட இருந்து வந்தது. கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதம் வரும்போது அதனுடைய பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஈசாக்கு விதை விதைத்தான், அந்த வருஷத்துல நூறு மடங்கு பலனை அவன் அறுவடை செய்யும்படியாக ஆண்டவர் அவனுக்கு கிருபை செய்தார். நாம இப்போ எவ்வளவோ காரியங்களுக்காக பிரயாசப்படுறோம் இல்லைங்களா? இந்த பிரயாசங்கள் எல்லாம் பலனாய் மாறணும். இதெல்லாம் சும்மா விருதாவாவோ இல்லை வீணாவோ போய்விடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பிரயாசப்படுறோம், கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய பிரயாசத்துக்கு நூறு மடங்கு பலனை கொடுக்க போறேன்னு சொல்றாரு. அன்னைக்கு ஈசாக்கு கூட இருந்த அதே ஆண்டவர், அதே ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களோட இருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களோட இருக்காரு. இயேசுன்னு சொல்லி விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடையும் அதே ஆண்டவர் தான் இருக்காரு. அதே வல்லமை அவருக்கு இன்னும் இருக்கு. இன்றும் அவர் ஜீவிக்கிறார். உங்களுக்காக தான் அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், உங்களுக்காக தான் அவர் உயிர் தெழுந்தார், இன்றளவும் அவர் ஜீவிக்கிறார். அவரால் எல்லாமே முடியும். இந்த நூறு மடங்கு பலனை அவரால் கொடுக்க முடியும். நீங்க பிரயாசப்பட்டீங்க, உழைச்சிங்க, ஆனா பலன் கிடைச்சதா? நீங்க கவலைப்படுறீங்க பாத்தீங்களா? இல்லையே பிரதர் அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஆனா உங்களுடைய பலனை நீங்க ஆண்டவரை நோக்கி வைங்க. ஆண்டவரை, நான் இவ்வளவு பிரயாசப்படுறேன், என்னுடைய வேலைக்காக, என்னுடைய படிப்புக்காக, என்னுடைய தொழிலுக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக நான் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுறேன். ஆண்டவரை, நீங்க இதனுடைய பலனை எனக்கு வர்த்திக்க பண்ணுங்கன்னு நீங்க கேட்கும்போது ஆண்டவர் அதை நூறு மடங்கான பலனா மாற்றி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நாம இன்றைய நாள ஜெபிப்போம். அதுக்கு முன்னாடி இன்னொரு வேத வசனத்தை வாசிப்போங்களா? ஆ ஒன்னு கொரிந்தியர். அப்படியே நீங்க எல்லாரும் புதிய ஏற்பாடுக்கு வாங்க. பைபிள் கையில வச்சிருக்கிறவங்க எல்லாரும் புதிய ஏற்பாடுக்கு வந்துருங்க. புதிய ஏற்பாடுல ஒன்னு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் எல்லாரும் எடுத்துக்கோங்க. மூன்றாம் அதிகாரம் அதுல ஏழாம் வசனம் வாசிக்கலாமா? அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ நம்மளோட முயற்சிகளுக்கு பலன் கொடுக்கிறவர் யாரு? அவர் தேவன், அவர் இயேசு. அவர் நினைச்சா நம்ம நினைக்கிறதுக்கும் அதிகமான பலனை நமக்கு தர முடியும் இல்லைங்களா? அதனால நீங்க எவ்வளோ பேர் எவ்வளோ முயற்சி பண்றீங்க. நான் கூட என்னோட சொந்த சொந்த முயற்சிகள் நிறைய செஞ்சு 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 நான் அதில் தோற்று போனதுண்டு. ஆனா என்னுடைய முயற்சிகளை நான் இயேசுவை நோக்கி வைக்கும்போது, ஆண்டவரே நான் இந்த முயற்சியை உம்மை நம்பி எடுக்கிறேன், இதுக்கான பலனை நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லி ஈசாக்கு மாதிரியா அவரை நம்பி நம்ம விதை விதைக்கும் போது அந்த விதை கண்டிப்பா நூறு மடங்கு பலனை கொடுக்கறத பார்க்க முடியுது. இன்னைக்கு நீங்க எது எதுக்காகலாம் பிரயாசப்படுறீங்க?
உங்களோட பிள்ளைகளுக்காக பிரயாசப்படுறீங்க பார்த்தீங்களா? கடன் வாங்கியிருக்கீங்க பேங்க்ல, உங்களோட பிள்ளைகளுக்கோட படிப்புகளுக்காக வெளிநாடுகளை அனுப்பணுங்கிறதுக்காக கடன் வாங்கியிருக்கீங்க. இந்த மாதிரியான பிரயாசங்கள்லாம் இருக்கு இல்லையா? இவைகளெல்லாம் ஆண்டவர் பார்க்குறாரு. இந்த பிரயாசங்களோட பலன் உங்களுக்கு மிகுதியாக இருக்க போகுது. அதனால நம்ம ஜெபிப்போமா? கண்களை மூடிக்கோங்க, உங்க இருதயத்துல கை வச்சுக்கோங்க. ஆண்டவரே Jesus வே, நான் உம்மை நம்புகிறேன். என்னுடைய விதைக்கு, என்னுடைய பிரயாசத்துக்கு அதற்கும் அதிகமாய் நூறு மடங்கான பலனை உங்களால் கொடுக்க முடியும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். என்னோட கண்ணீரை பார்க்குறீங்க, என்னோட கைகளின் பிரயாசத்தை நீங்கள் பார்க்குறீங்க. ஆசீர்வதிங்க. உங்களால் மட்டும்தான் ஆசீர்வதிக்க முடியும்னு நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன். நீர் ஆசீர்வதித்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நூறு மடங்கு அறுவடையும் பலனையும் நீர் எனக்கு தரப்போகிறதுக்காக ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பிரயாசங்களுக்கான பலனும் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. அந்த பலனை நீர் எனக்கு தரப்போகிறீர் தரப்போகிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீர் அப்படியே செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமேன்.